அனைவருக்கும் வணக்கம்ங்க. 5/7/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கனாலே லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுட்டு அட்வான்ஸ் பண்ணிட்டு போகலாம். 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா ஜாயிண்ட் வாடகை மூலமாகவும் அனுப்பி கொடுக்குறோங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்காதுங்க. முதல் ஈத்துங்க. 2 பல்ல இருந்து இப்போ தான் 3ஆம் பல் வந்து ஒரு சைடு விழுந்திருக்குதுங்க, ஒரு சைடு விழாமல் இருக்குதுங்க. 8.5 மாதம் சினைங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லைங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. பயிர் கொம்பில் குட்டை முகத்தில் பால் மயிலையில் ஒரு சினை கிடாரிங்க. பால் மயிலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறை சினை ஆனாலும் இளம் சினை ஆனாலும் கன்று போட்டாலும் ஒரே நேரத்தில் எப்போவுமே அந்த பியூர் ஒயிட்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்குங்க. கழுவிட்டா இன்னுமே பளிச்சுன்னு தெரியுங்க. நல்ல கூறுவாரான கிடாரி, பயிர் கொம்பில் நல்ல குவாலிட்டியாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 48,000 ரூபாய்ங்க. ஈத்து முதல் ஈத்து, பல்லு 4 பல்லு, சினை 8.5 மாதம், மடிக்கூச்சம் உடல் கூச்சம் கிடையாது. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. விலை 48,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்கறனாலும் பார்க்கலாங்க. வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. ஏன்னா நல்ல குவாலிட்டியான மாடுகள் தான் எல்லோரும் கேட்குறாங்க. பல்லு பாக்கியாக வேணும், சுழி சுத்தமாக வேணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரியும் ஆண்கள் பெண்கள் தொட்டு நீவி பார்க்குற மாதிரி வேணும்னா தாராளமாக நீங்கள் இந்த கிடாரி தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. மடிக்கூச்சம் கிடையாதுங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். ரொம்ப சாதுவாக இருக்கும். விற்பனை விலை 48,000 ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிட்டு வாங்க, வெளிச்சத்தில் வாங்க. வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வெளியூர்கள்லையும் வெளிநாடுகள்லையும் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டானாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு சொல்லிடுங்க. அப்போ தான் அந்த மாடோ கண்ணோ நாங்கள் வேறு ஒருவருக்கு மறு விற்பனை செய்ய முடியும். காலம் தாழ்ந்து நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் சொல்லும்போது எங்களால் மீண்டும் அதை மறு விற்பனை செய்ய முடியறது இல்லைங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. முதல் ஈத்துங்க, 4 பல்லுங்க. புங்கனூர் சினையூசியின் மூலமாக பிறந்த ஒரு குட்டை கிடாரிங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரிங்க. இதற்கு புங்கனூர் சினையூசி போட்டிருக்குதுங்க. இன்னும் வந்து சினை உறுதி ஆகலைங்க. நல்ல குவாலிட்டியான கிடாரிங்க. நல்ல முக அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல கூர்வாராக இருக்குங்க. நல்ல குணத்துலேயும் இருக்குதுங்க. இப்போ தான் வண்டியில் வந்து இறங்குச்சுங்க. இறங்கினோன்னுமே வீடியோவாக எடுக்கிறனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி நல்ல தெளிவான கிடாரி. ஈத்து முதல் ஈத்து, பல்லு 4 பல்லு. புங்கனூர் சினையூசியின் மூலமாக பிறந்த கிடாரி. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா புங்கனூர் குட்டை சினையூசி தான் மீண்டும் போட்டிருக்குதுங்க. அதாவது சினைக்கு வந்து அதுக்கு போட்டிருக்குதுங்க. இன்னும் சினை உறுதியாகலை. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 22,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரிங்க, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கிட்டால் போதுமானதுங்க. பல்லு பாக்கி, சுழி சுத்தம், நல்ல குணம், பியூர் ஒயிட்டில் இருக்குங்க. விலை 22,000 ரூபாய்ங்க.
அடுத்ததாக விற்பனை பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு காளை கன்றுங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பால் மயில காளை கன்றுங்க. இதனுடைய தாய்மாடு பின்னாடியே வீடியோவில் வருதுங்க. 4 மாதம் சினையில் இருக்குதுங்க. இன்னும் வந்து 2 நேரம் கறவை இருக்குதுங்க. நேரம் ஒவ்வொரு லிட்டர் கறவை கறந்துட்டு இருக்குதுங்க. குவாலிட்டியான காளைக்கன்று தாய்மாடோட வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். கன்று மட்டும் வேணாலும் நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். நல்ல முகக்கூறுங்க, நல்ல வாட்ட சாட்டம், தெளிவான ஒரு பழைய வர்க்க மாட்டுக்கு நல்ல காளைக்கு குறா, அதாவது குறா காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குன்னு சொன்னாங்க. அந்த காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த கண்ணுங்க. கன்று வந்து மேலே வரும்போது வந்து பார்த்திங்கன்னா குறாவுக்கும் பால் மயிலைக்கும் இடைப்பட்ட நேரத்தில் வரும். நல்ல ஒரு குவாலிட்டிங்க. கருக்காய் ஏறாது, பியூர் ஒயிட்டில் தான் வந்து சேருங்க. உங்களுக்கு காங்கேயத்தில் நல்ல ஒரு குவாலிட்டியான கன்று வேணும் அப்படின்னா தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கலாம். ஏன்னா தாய்மாடும் பின்னாடியே இருக்குது. காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. முகக்கூறு அருமையான முகக்கூறுங்க. கொம்புகள் முன்னது பின்னது மாறல. நல்ல கால் ஊக்கம்ங்க. தெளிவான ஒரு காலக்கண்ணுங்க. வயசு வந்து பார்த்தீங்கன்னா 9 மாதங்கள் ஆகுதுங்க. 9 மாதங்களான காங்கேயம் காளை கன்று நல்ல குவாலிட்டியான கன்று தேவைப்பட்டதுன்னா தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்து புக் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரியான நிறக்காலில் கன்றுகள் வந்து அதிகமாக விற்பனைக்கு வராதுங்க. ஒன்றும் மயிலை வரும், நல்ல கற்கா மயிலை கன்றுகள் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஒயிட் கன்று, அதுவும் பழைய வர்க்கமான கொம்போட்டமான மாட்டுக்கு பிறந்த தெளிவான கன்றுங்க. கன்று மாடாக வேணாலும் இன்னும் வந்து நேரம் ஒவ்வொரு லிட்டர் பால் இருக்குதுங்க. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். மாடு வந்து 4 மாதம் செனை முடிஞ்சுங்க. கண்ணுக்கு 9 மாதம் ஆச்சு. குவாலிட்டியான காளைக்கன்று வேணும், தெளிவான மாட்டுங்கன்னாக வேணும், நல்ல காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணதாக வேணும்னா இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. இந்த தரமான குவாலிட்டியான காளைக்கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. ஏன்னா இந்த மாதிரியான நிறக்காலில் கன்றுகளே இல்லைங்க. எப்பாவது 1-2 தான் வரும். இல்லை நீங்கள் கண்ணு மாடாக தேர்வு செஞ்சு வாங்கிக்கிறனாலும் வாங்கிக்கலாமுங்க. இதற்கு அடுத்த பதிவில் தாய்மாட்டினுடைய வீடியோ இருக்குதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க வயசு வந்து பார்த்திங்கன்னா 13 மாதங்கள் ஆகுதுங்க. ரெட் சிந்தி செனையூசியின் மூலமாக பிறந்த ஒரு காராம்பசு கிடாரிங்க. தாய்மாடு வந்து ஒரு கிர் கிராஸ் மாட்டுக்கு பிறந்தது. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி. கறவை வந்து இதெல்லாம் தலையீத்தில் நேரம் ஒரு 5-5 லிட்டர் கறவையாவது கறக்குங்க. அந்த அளவுக்கு இப்போயே காம்போர்ஸ் இருக்குதுங்க, நரம்பு தாரை இருக்குது, தொப்புல இருக்குது, நல்ல உருட்டான கன்று. தாய்மாடும் நல்ல பால் வர்க்கமான மாடு. தாய்மாட்டில் நல்லா ஊட்டி வளர்ந்த கன்றுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தொடர்பு கொள்ளலாம். 13 மாதங்களான ஒரு கிர் கிராஸ் மாட்டுக்கு ரெட் சிந்தி ஊசி போட்டு பிறந்த காராம்பசு கிடாரி கன்று. இதனுடைய விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து வாங்கலாம், வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி தர்றோம். குவாலிட்டியாக கன்று வேணும், பால் வர்க்கமாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான கன்றுகளை வாங்கி நல்லா பக்குவமாக மேய்ச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு வேலைக்கு 5-5 லிட்டருங்கிற தலைச்சல்ல கறக்குங்க. அடுத்தடுத்த ஈத்தெல்லாம் ஒரு வெவ்வேறு லிட்டர் கறவைக்கு குறைவில்லாமல் கறக்கக்கூடிய மாடாக வந்து சேருங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. 4 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மயில காளைக்கு இனச்சரிக்கை செஞ்சுருக்கிறாங்க இந்த ஈத்துங்க. போன ஈத்து கொரா காளை, இந்த ஈத்து வந்து மயில காளைக்கு போட்டிருக்கிறாங்க. நேரம் ஒவ்வொரு லிட்டர் கறவை தற்போது இருக்குதுங்க. இந்த மாட்டோட கன்று வந்து போன வீடியோக்கு முன்னாடி நம்ம இதில் போட்டிருக்கிறோம், 9 மாதத்த கன்று அப்படின்ட்டு. மாடு நல்ல நெட்டு நீளத்தில் திருகும்பு அமைப்பில் நல்ல புறவு ஏற்றம், வால் பாருங்கள் அப்படின்னு நிலங்கூட்டுற மாதிரி இருக்கும். தெளிவான மயிலை மாடு. 4 மாதமான காலக்கன்று, மன்னிக்கோங்க, 4 மாதம் சினை, 9 மாதமான காலக்கண்ணோடு இருக்குதுங்க. கண்ணு மாடாக வேணாலும் தேர்வு செஞ்சுக்கலாம், இல்லை சென மாடாக வேணாலும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இன்னும் எவ்வளோ நாளைக்கு கறக்கும்னு சொல்ல முடியாதுங்க. இப்போதைக்கு ஒவ்வொரு லிட்டர் கால் அணைக்காமல் கறக்குது. இளங்கறவையில் 2.5 2 கறக்குங்க. ஈத்து நாலாம் ஈத்து, சினை 4 மாதம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. காலை மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. இதனுடைய கன்றோட வேணுனாலும் நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். கன்று மட்டும் 23,000 விற்பனை விலைங்க. மாடு வந்து 4 மாத சென மாடு விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 41,000 விற்பனை விலைங்க. இரண்டையும் சேர்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். மாடு மட்டும் தனியாக வேணாலும் எடுத்துக்கலாம். காளைக்கன்று வேணாலும் தனியாக எடுத்துக்கலாம். குவாலிட்டியான மாடுங்க. தரமான காளைக்கு இன சேர்க்கை பண்ணியிருக்குது. மாட்டினுடைய விற்பனை விலை 41,000 ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க மேலே வர நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றோங்க. ஒவ்வொரு பதிவுமே முழுமையாக கேளுங்க. அந்த ஆடியோ வீடியோ வந்து திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். பண்ணுறீங்க திடீர்னு வேண்டாம்னாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் சொல்லிடுங்க. அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கோங்க. ஒரு நாள் கழித்து 2 நாள் கழித்து நீங்கள் காலதாமதமாக ஏதாவது ஒரு விஷயம் சொல்லும் பொழுது தான் நல்ல மாடுகளை கூட மீண்டும் மறுபதிவாக போட்டு விற்பனை செய்ய முடியாத ஒரு தர்ம சங்கடமான சூழல் ஏற்படுதுங்க. அதுக்காக தான் இந்த விளக்கத்தை நம்ம ஒவ்வொரு பதிவுலையுமே சொல்கிறோம். வெளியூர்கள்லையும் வெளிநாடுகள்லையும் இருக்கிறவங்க நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட இந்த மாடு வாங்கலாமான்னு அந்த வீடியோ ஒரு தடவை அனுப்பி விட்டுட்டு அவங்கள கேட்டுட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அதை தான் நம்ம சொல்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா 3 மாதம் முடிஞ்சு 4 மாதம் ஆகுதுங்க. தலையீத்து மயில மாட்டுக்கு பிறந்த கண்ணுங்க. நல்ல பால் வர்க்கமான மாடுங்க தலையீத்து மாடு. ஏன்னா கண்ணு ஒரு மாட்டில் பால் இருக்கா இல்லையாங்கிறது கண்ணை பார்த்தாலே தெரியும். கண்ணு எவ்வளோ வந்து ரெட்டை தமிழில் ரெட்டநாடி உடம்புல தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை 14,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. குவாலிட்டியான காங்கேயம் மயிலை காளை கன்று வேணும், இரட்டை திமிழ் இரட்டை நாடி உடம்புல வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். சுழி சுத்தம்ங்க. பொடனியில் ஜோடி சுழி இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. நல்ல பெருங்கூட்டு தலையீத்து மாட்டுக்கு பிறந்த தரமான காளை கன்று. விற்பனை விலை 14,000 ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிட்டு வரலாம். வீடியோ பார்க்குறவங்க மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக உண்டுங்க. நாள்தோறும் வண்டி வாகனங்கள் எல்லா மாவட்டங்களுக்கும் ஏதாவது ஒரு பக்கம் ஜாயிண்ட் வாடகை மூலமாக போயிட்டு தான் இருக்குது. நீங்கள் ஒரு மாடு புக் பண்ணாலும் ஒரு கன்று புக் பண்ணாலும் பாதுகாப்பாக கொண்டு வந்து உங்கள் வீட்டில் இறக்கி கொடுக்குற வரைக்கும் எங்களுடைய பொறுப்புங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. ஒரு தஞ்சாவூர் குட்டையும் காங்கிரேஜும் கிராஸ் மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா 3 நாள் ஆன குறா கன்று, கிடாரி கன்றுங்க. கன்று வந்து காங்கிரேஜ் மாதிரி வருமா இல்லை வந்து குட்டை கண்ணாக வருமாங்கிறது கொஞ்சம் மேலே வந்தால் தான் தெரியும். ஆனால் பியூர் ஒயிட்டு கன்று, நல்ல திமிழோட சூட்டிப்பான கிடாரி கன்றுங்க. கறவைக்கு வந்து கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு 2.5 to 3 லிட்டருங்கிறது சாதாரணமாக பீச்சுதுங்க. ஏன்னா வீடியோ வந்து கன்று போட்ட அன்னைக்கு கன்று ஊட்டினது போக அந்த அன்னைக்கே வந்து சீம்பால் 2 லிட்டர் கறந்து 2 நாள் முன்னாடி நம்ம பதிவு போட்டிருந்தோம். இன்றைக்கி தெளிவாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா கறக்கிற வீடியோவோட போட்டிருக்கிறோம். பூங்காம்புங்க. மொத்தமாக ஒரு 4 நிமிஷம் இருந்தால் போதும், அருமையாக கறந்துக்கலாம். நல்லா தாலி வைக்கிறவங்களுக்கு வேலைக்கு 3 லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்கும். கண் அருமையான கன்று, குறா கன்று, கிடாரி கன்றுங்க. பால் தேவைக்காக வாங்குறவங்க கிடாரி கன்று மாடா, கால் அணைக்காத மாடா, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி, ஆண்கள் பெண்கள் ஸ்டூல் போட்டு உட்காந்து கறக்கிற மாதிரி வேணுன்னா தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கணுன்னாலும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாமுங்க. கண் அருமையான கன்று, குறா கன்று, கிடாரி கன்றுங்க. மாடு குவாலிட்டியான மாடு, மூணா நேற்று பல் இப்போ தான் சேர்ந்துருக்குது. விற்பனை விலை 45,000 ரூபாய்ங்க. பால் தேவைக்காக மாடு வாங்குறவங்க பால் வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும், கன்று கிடாரி கண்ணாக இருக்கணும், பால் வற்றும் போது நஷ்டம் வரக்கூடாதுன்னா தேர்வு செய்யலாமுங்க. கன்று பால் வற்றும் போது நல்லா வச்சுருந்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 10,000, அதிகபட்சம் 5,000க்கு விற்குங்க. மாடு சந்தை மதிப்பாக 30,000 ரூபாயிலேருந்து 32,000 ரூபா வரைக்கும் விற்கும். மாட்டை இளைக்காமல் வச்சுருந்தா. செனை பண்ணாமையே விற்றிங்கனாலும் கண்டிப்பாக பால் வற்றும் போது நஷ்டம் வராது. என்ன செலவு பண்ணுறோமோ அதுக்கான பாலை நம்ம கறந்துக்கிறோம். ஏன்னா 3 3 ஒரு 6 லிட்டர் பால் வரைக்கும் கறக்க முடியுங்க. நல்ல மடித்தமரு, காம்பு அருமையான ஓர்ஸுங்க. குண்டா கீழே வச்சு தெளிவாக கறக்க முடியும். அதுவும் ரொம்ப நேரம் டைம் எடுத்து கறக்கணுங்கிறது இல்லைங்க. ஒரு 4 நிமிஷத்தில் கறந்துட்டு ரெடி ஆகிக்கலாம். தெளிவான மாடு வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை 45,000 ரூபாய்ங்க.
இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க 1982 பூட்டப்பட்ட ஒரு சவாரி வண்டிங்க. மீண்டும் அந்த வண்டியை நம்ம வாங்கிட்டு வந்து எல்லா மராமத்து வேலைகளையும் செஞ்சு வண்டியை வந்து புதுப்பிச்சு மீண்டும் மறு விற்பனைக்காக நம்ம போட்டிருக்கிறோங்க. என்னென்ன வேலைப்பாடுகள் இதில் செஞ்சுருக்கிறோம், என்ன விலை வருது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக சொல்கிறோங்க, பாருங்கள். அதாவது நிறைய பேர் வந்து வின்டேஜ் பைக்ஸை வாங்கி அதை வந்து வேலை செஞ்சு ஜாவா, எஜ்டி இந்த மாதிரியான பழைய RX 100, 135லாம் வாங்கி செய்கிறாங்க. நம்ம வந்து நாட்டு மாடுகள் வியாபாரம் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால அந்த காலத்தில் வாகன போக்குவரத்துக்கு கார்கள் வந்து அதிகம் பயன்படாத காலங்களில் இந்த வண்டிகள் தான் வந்து அதிகமாக மாடுகளை வச்சு பூட்டி ஓட்டின வண்டிகள்ங்க. இந்த வண்டியை வந்து நம்ம எடுத்து தயார் பண்ணியிருக்கிறோங்க. என்னென்ன வேலைப்பாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருக்கிற பெரம்பு கூடு வந்து மேலே இருக்கிற அந்த எல்லோ கலர் பெயிண்டில் வச்சுருக்கிற கூண்டு வந்து பழசுங்க கூடு. அதுக்கு மேலே நம்ம வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா மழை தண்ணீர் வந்து உள்ளே இறங்காமல் இருக்கிறதுக்கு கித்தான் சாக் போட்டு அதுக்கு மேலே தாரை காய்ச்சி ஊற்றி சூட்டி கயித்தை வந்து பின்னி தெளிவாக வச்சுருப்பாங்க. பழமையில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி நம்ம தயார் பண்ணியிருக்கிறோங்க. பெரம்புக்கு மேலே நம்ம வந்து ஒரு ரெக்ஸின் ஷீட்டு போட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு தகரம் வந்து, அதாவது கூடுவாய் தகரம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கூடுவாய் தகரத்தை வந்து அது வந்து துருவேறாது, அவ்வளோ சீக்கிரம் வந்து இக்காது. அந்த தகரத்தை போட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து கித்தான் சாக் போட்டு தார் ஊற்றி ரெடி பண்ணியிருக்கிறோங்க. சைடில் தெளிவான குஷன் சீட்ஸ் வச்சுருக்கிறோம். அதே மாதிரி சக்கரத்தை வந்து வண்டி பட்டறைக்கு கொண்டு போய் சக்கரத்தினுடைய ஆரக்கால்கள், அதே மாதிரி வந்து வட்டை, ரப்பரு, அந்த வளையத்துக்கான இரும்பு எல்லாமே வந்து மாற்றி புதுப்பிச்சு தெளிவு பண்ணி போட்டிருக்கிறோங்க. வண்டியில் வேலைப்பாடுகள் அப்படிங்கிறது எதுவும் கிடையாதுங்க. அதே சமயம் பெயிண்ட் வந்து மொத்தம் 4 கோட் அடிச்சிருக்கிறோங்க. 2 கோட்டு ப்ரைமருங்க, 2 கோட்டு பெயிண்ட்டு எல்லாத்துக்குமே அடிச்சிருக்கிறோம். இந்த வண்டிகளை பராமரிக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெயில்லையும் மழையிலையும் மட்டும் அதிகமாக இருக்கக்கூடாதுங்க. வெயிலில் வண்டியில் போக்குவரத்துக்கு ஓட்டிகிட்டு போகலாம், பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். மாடுகள் வந்து பூட்டி ஓட்டுறது வந்து பல் சேர்ந்த மாடுகள் இருந்து 2 வருஷமான காளை கன்றுகள் வரைக்கும் எல்லாத்தையுமே நீங்கள் பூட்டி ஓட்டலாம். நீளமான வண்டிங்க. சக்கர உயரம் வந்து பார்த்திங்கன்னா 4.5 அடி சக்கரம்ங்க. அதனால் பெருமாடுகளையும் பூட்டி ஓட்டுறதுக்கு எந்த சிரமமும் இருக்காது. எல்லா மராமத்து வேலைகளும் செஞ்சுருக்கிறோம். மரத்துக்கு உட் ப்ரைமர் அடிச்சிருக்கிறோம். இரும்புக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மெட்டல் ப்ரைமர் அடிச்சிருக்கிறோம். எல்லாமே 2 கோட்டை அடித்து தான் மீண்டும் பெயிண்ட் 2 கோட்டை ஏற்றிருக்கிறோங்க. ஒருத்தர் வண்டி வாங்கினா தெளிவாக இந்த வண்டியை வந்து வச்சுக்கிறதுக்கு இதை பதிவாக கொண்டு வந்திருக்கிறோம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 80,000 ரூபாய்ங்க. ஏன் 80,000 ரூபாய்ங்கிறதுக்கான ஒவ்வொன்றுக்கும் வண்டி பற்றையோட பில்லு, பெயிண்ட் வாங்கின பில்லு, பெயிண்டருக்கு கொடுத்த கூலி, சீட்டு போட்டது, மரம் வேலை செஞ்ச ஆசாரியர் அவங்களது எல்லா செலவையும் நம்ம வந்து நோட் பண்ணி வச்சுருக்கிறோம். விற்பனை விலை 80,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. பழமை மாறாத ஒரு வண்டி வேணும்னா இந்த வண்டி தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.